ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மணச்சநல்லூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று திங்கட்கிழமை அன்று சுமார் இருநூற்று ஐம்பது நபர்களுக்கு நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சியும் மணச்சநல்லூர் அரசு மருத்துவமனையில் தினமும் நோயாளிகளுக்கு சுமார் நூற்று ஐம்பது நபர்களுக்கு இட்லி பொட்டலமும் கிளை சங்கத்தில் வெள்ளை சாதம் ரசம் ஆகியவை சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது மேலும் இருபத்தைந்து கிராமங்களிலும் திருச்சி நகர பகுதியிலும் தக்காளி சாதம் சாதம் மொத்தமாக மூவாயிரத்து எண்ணூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது அந்த வகையில் இன்று திருவானைகோவில் மற்றும் உளுந்தங்குடி திருப்பஞ்சிலி வாழ்மால் பாளையம் சோழங்கநல்லூர் குருவம்பட்டி மூவராயன்பாளையம் கவுண்டம்பட்டி மணச்சநல்லூர் ஜிஹெச் அத்தானி நெற்குப்பை நம்பர் ஒன் டோல்கேட் செக் போஸ்ட் ரவுண்டான டிவி கோவில் ஸ்ரீரங்கம் ஜிஹெச் அம்மா மண்டபசாலை மாம்பழசாலை ரோடு மாம்பழசாலை காவேரி பாலம் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் மரக்கடை காந்தி மார்க்கெட் பாலக்கரை அரியமங்கலம் காட்டூர் கைலாஸ் நகர் திருவரம்பூர் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் கருமண்டபம் திருச்சி அரசு மருத்துவமனை ஆகிய இடங்களிலும் தினசரி ஆதரவற்ற ஏழை எளிய மக்கள் முதியவர்கள் நகர பகுதியில் கூலி தொழிலாளிகள் ஊனமுற்றவர்களுக்கு அனுதினமும் சுத்தமான சுகாதாரமிக்க உணவு ஞானியர்களை பூஜித்து ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கருணை மிகுந்த ஆசியோடும் வழிகாட்டுதலோடும் இந்த தர்மபணி நடைபெற்றது இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரகுடிலாசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் மக்களாகிய நீங்களும் இந்த புண்ணிய காரியத்தில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு எஸ் சரவணன் எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஒன்பது மூன்று மற்றும் எட்டு ஐந்து இரண்டு ஆறு எட்டு எட்டு ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம் യൂനഹം മറിയ വേ കൂലയ